ஆறுகள் கடலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி விண்வெளியில இருக்கிற கோடிக்கணக்கான கேலக்சிகள் ஏதோ ஒரு மர்ம பொருளை நோக்கி இழுக்கப்படுது. இந்த மர்ம பொருளை தான் கிரேட் அட்ராக்டர்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இன்னைக்கு கிரேட் attractor பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சூரியனை சுத்தி 8 கோள்கள் சுத்தி வருது. இதை மூணாவது சுத்தி வர்றதுதான் நம்ம பூமி. இந்த பூமியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி ஆயிரக்கணக்கான சூரிய குடும்பங்கள் சேர்ந்ததான் Milky way galaxy. இந்த Milky way galaxy மாதிரி 10லேருந்து 15 கேலக்சிகள் சேர்ந்தது தான் நம்ம லோக்கல் குரூப் கேலக்சின்னு சொல்றோம். இந்த லோக்கல் குரூப் கேலக்சி ஆயிரக்கணக்கான கேலக்சிகள் சேர்ந்தது தான் Virgo super cluster. இந்த Virgo super cluster ஆனது lania Kiya super கிளஸ்டரோட ஒரு பகுதி தான். அப்படின்னா இந்த lania Kiya super glister எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. அதாவது இதோட விட்டம்னு பார்த்தீங்கன்னா 1000 கோடி ஒளியாண்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. lania Kiya super கிளஸ்டருடைய ஒரு பகுதியில தான் நம்ம Milky way galaxy இருக்கு. அந்த Milky way கேலக்சியோடைய ஓரத்துல தான் நம்ம பூமி, நம்ம சூரியன் எல்லாமே இருக்கு. இந்த lania Kiya super கிளஸ்டரோட பின்பகுதியில தான் எல்லா கேலக்சியும் உள்ளிழுக்கப்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம பூமியில இருந்து, அதாவது நம்ம Milky way கேலக்சியில இருந்து 400 கோடி ஒளியாண்டு தொலைவில் இருக்கிற ஏதோ ஒரு பொருள் தான் இவ்வளோ பெரிய கேலக்சியை எல்லாம் உள்ளிழுத்துட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய கேலக்சி கிளஸ்டரை உள்ளிழுக்குதுன்னா அது எவ்வளோ பிரம்மாண்டமானதாகவும் எவ்வளோ சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கணும்னு நினைச்சு பாருங்க. இந்த lania Kiya super கிளஸ்டரோட பின்பகுதியில தான் ஏதோ ஒரு பொருள் இவ்வளோ பெரிய கிளஸ்டரை உள்ளிழுத்துட்டு இருக்கு. இது பெரிய பிளாக் ஹோல்ஸா இருக்குமா, இல்ல பிரபஞ்சம் உருவான போது உருவான ஏதோ ஒரு பெரிய பொருளா இருக்குமா, அதாவது இந்த பிரபஞ்சத்தோட மையப்பகுதியா இருக்குமா அப்படின்னு விஞ்ஞானிகள் தொடர்ச்சி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் விஞ்ஞானிகள் இதற்கு கிரேட் அட்ராக்டர்னு பேர் கொடுத்திருக்காங்க. இந்த great attractor நம்ம பூமியிலேருந்து 400 கோடி ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம Milky way கேலக்சியுடைய முன்பகுதியில் இருக்கிறதால Milky way கேலக்சியோட பின்பகுதியில் இருக்கிற பொருளை நம்ம தெளிவாக ஆராய்ச்சி பண்ண முடியல. அதாவது டஸ்ட் கிளவுட்ஸ் அதிகமாக இருக்கிறதால அதுக்கு பின்னாடி இருக்கிற பொருளை நம்ம தெளிவாக பார்க்க முடியல. காலம் செல்ல செல்ல IR telescope, radio telescope develop பண்ண பிறகு இதை மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் இமேஜ் எடுத்து பின்னாடி இருக்கிற கேலக்சி எல்லாமே ஏதோ ஒரு பொருளை நோக்கி இழுக்கப்படுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. 1970ஆம் ஆண்டு ஒரு ஆய்வு பண்ணாங்க. அதன் பிறகு 1990ஆம் ஆண்டு ஒரு ஆய்வு பண்ணாங்க. ரெண்டு ஆய்வு முடிவுலையும் நம்ம பூமியிலிருந்து 400 கோடி ஒளியாண்டு தொலைவில் இருக்கிற ஏதோ ஒரு பொருள் தான் எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு. அதை நோக்கி தான் எல்லா கேலக்சியும் போயிட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நம்ம Milky way கேலக்சிக்கு ஏதாவது ஆபத்தா, Milky way galaxy இருக்க பூமிக்கு ஏதாவது ஆபத்துன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதாவது நம்ம Milky way galaxy பக்கத்துல இருக்கிற மிகப்பெரிய கேலக்சி தான் ஆண்ட்ரோமிடா கேலக்சி. இந்த ஆண்ட்ரோமிடா கேலக்சி இன்னும் 400 கோடி ஒளியாண்டு பிறகு நம்ம Milky way கேலக்சியோட மோதணும்னு சொல்றாங்க. காரணம் great attractor வேகமா இழுக்கிறதால ரெண்டு கேலக்சியும் மோதத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம Milky way galaxy ஆண்ட்ரோமிடா கேலக்சியை மோதும் போது நம்ம பூமி நம்ம சூரிய மண்டலத்திலேருந்து விரட்டப்படலாம். இல்லைன்னா நம்ம பூமி சர்வே ஆகி தப்பிச்சு இருந்துச்சுன்னா அந்த டைம்ல இருக்கிறவங்களுக்கு வானத்தை பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக தெரியும். 1300 கோடி வருடங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட பெருவெடிப்புனால இந்த பிரபஞ்சம் உருவாச்சு. அன்றைய நாள்லேருந்து இந்த பிரபஞ்சம் நொடிக்கு ஒளியோட அதிகமான வேகத்தில் விரிவடைஞ்சிட்டு இருக்குது.
இதுக்கு காரணம் டார்க் எனர்ஜின்னு சொல்றாங்க. அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான கேலக்சியை ஒன்றிணைக்கிறத வேலையை ஒன்று செஞ்சிட்டு இருக்கு. இதுதான் கிரேட் ரிப்புன்னு சொல்றாங்க. இந்த இவ்வளோ பெரிய lania Kiya glister ரெண்டனால இவ்வளோ பெரிய lania Kiya glister ரெண்டா பிளந்துடும்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் dark energy, dark matter இதை பற்றின ஒரு தெளிவான புரிதல் நமக்கு கிடைச்சாதான் இந்த பிரபஞ்சத்துடைய ரகசியத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்.